ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா அடுத்த டாஸ்க்கு நோக்கி தான் கிளம்பிட்டோம். என்ன டாஸ்க்கு நம்மளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி போயிட்டு சரக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்காக நான் கிளம்பிட்டேங்க. பைக்கெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி பஸ்ஸில் ஏறி உக்காந்தேன். அப்படியே கடலூர் வந்து கடலூர் இறங்கணும். போயிட்டு ஒரு டீ ஒன்று குடித்தேன். டீயை குடிச்சிட்டு அப்படியே அடுத்து பாண்டிச்சேரி பஸ் எங்கே நிற்கிதுன்னு பார்த்தா அதில் ஏறி நான் லாஸ்ட்டில் உட்காந்து அங்கேருந்து போனால் பாண்டிச்சேரி உள்ளார வேறு மாதிரி லுக்குங்க. இதெல்லாம் எனக்கு வேறு மாதிரி இருந்து சரி அப்படியே கிளம்பி அப்படியே பாண்டிச்சேரி போனால் பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். சரி ரைட்டு, அப்படியே ஒயின் ஷாப் உள்ளாரையும் போயிட்டோம். ஒயின் ஷாப் உள்ளார போயிட்டு சரக்கை வாங்கிட்டு, ஆனால் கமெண்ட் பண்ணவர்கிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். நான் சரக்கை வாங்கிட்டு.